Hi hello friends, welcome to homemade cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கெட்டி சால்னா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ அதில் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன். கடுகு நல்லா பொரியணும். கடுகு பொரிஞ்சதும் சோம்பு சேர்த்துக்கோங்க, ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன். ரெண்டுமே பொரிஞ்சதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் வந்து தக்காளி சேர்க்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி தான் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தக்காளி சேர்த்திங்கன்னா புளிப்பாயிடும். தக்காளி ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணிவிட்டு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 1.5 கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இங்கே தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். தண்ணி சேர்த்துருக்கிறதுனால நல்லா வந்து கொதிக்கணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா 2 பெத்த தேங்காய் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கிறேன். தேங்காய் விழுதை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சால்னா வந்து கெட்டியாகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
வந்து பார்த்திங்கன்னா இந்த குருமா வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கணுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் வந்து திக்காக வந்து இந்த மாதிரி வரும். திக்கான கன்சிஸ்டன்சி வரும்போது கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். பரோட்டாக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான கெட்டி சால்னா வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கும் சால்னா செஞ்சுருக்கேன். கூட வந்து தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த சால்னா ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.